ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்றைய முரளியிலிருந்து முக்கியமான ரத்தினங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கலியுக கரை சத்தியுக கரை பற்றி அப்பா புரிய வைக்கிறாங்க. அப்பா படகோட்டியாக வந்திருக்காரு. ரெண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்கிறாங்க. கலியுகம் துக்கதாமமாக இருக்குது, சத்தியுகம் சுகதாமமாக இருக்குது. இது தூய்மையற்ற உலகமாக இருக்குது, அது தூய்மையான உலகமாக இருக்குது. இது பாவாத்மாக்களின் உலகமாக இருக்குது, அது புண்ணியாத்மாக்களின் உலகமாக இருக்குது. இது விஷக்கடலாக இருக்குது, அது பாற்கடலாக இருக்குது. இந்த விஷக்கடலுங்கிற கரையிலேருந்து உங்களை விடுவிச்சு அந்த பாற்கடலான சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன். அதுதான் கலியுக சத்தியுக கரைக்கினுடைய வித்தியாசம். ம் அப்பா எல்லையற்ற படகோட்டியாக இருக்கார். அப்போ இந்த காரியம் செய்கிறார். இதுக்கும் ஒரு எல்லைக்குட்பட்ட படகோட்டியை உதாரணமாக வச்சு புரிய வைக்கிறாரு. அவர் யாருன்னா வாஸ்கோடகாமா. வாஸ்கோடகாமா வாணிபம் செய்கிறதுக்காக கண்டம் விட்டு கண்டம் போயிட்டு வந்தார் இல்லையா? அந்த படகோட்டி ஸ்ட்ரீமர் போட்டில் போயிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. யூரோப் ஹிஸ்ட்ரிலாம் தெரியும் நமக்கு. அதை சொல்கிறார் அப்பா உதாரணமாக. அதுபோல் தந்தையும் உங்களை இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு. சரி, அப்புறம் இலங்கையில் ராவணன் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ இந்த சமயத்தில் முழு உலகமும் இலங்கை, முழு உலகமுமே இலங்கையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். முழு உலகத்துலேயுமே ராவணன் வியாபிச்சிருக்கான், சர்வ வியாபியாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறார். ராவணனை சர்வ வியாபின்னு சொல்லாமல் தந்தையை சர்வ வியாபின்னு சொன்னனால தான் இவ்வளவு கீழான நிலை அடைய வேண்டியதாக போயிடுச்சு அப்படிங்கிறத சொல்கிறார். பக்தி மார்க்கத்தின் வழியா அப்படிங்கிறார். பக்தி மார்க்கத்தில் பரமாத்மாவை சர்வ வியாபின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் மனிதர்கள் கீழான நிலையை அடைஞ்சாங்க அப்படின்றத பாபா புரிய வைக்கிறாரு. அப்புறம் பாலனை, படைத்தல், காத்தல், அழித்தல் அந்த மூன்று விஷயங்களின் ஆர்டரே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். படைத்தல், அழித்தல், அப்புறமேல் தான் காத்தல் வரணும் அப்படின்னு சொல்கிறார். பிரம்மா மூலமாக படைக்கக்கூடிய காரியம் ஃபஸ்ட்டு நடக்குது. புது உலக புது உலக ஸ்தாபனை பிரம்மா மூலமாக நடக்குது. அப்புறம் சங்கரர் மூலமாக இந்த பழைய உலகம் விநாசமாகுது. அப்புறமேல் தான் விஷ்ணு மூலமாக பாலனை நடக்குது. அதாவது லட்சுமி நாராயணன் மூலமாக புது உலகத்தின் பாலனை நடக்குது. இந்த ஆர்டர் கரெக்டாக இப்படி இருக்கணும். ஆனால் மனிதர்கள் அந்த சாஸ்திரத்தில் எப்படி எழுதிட்டாங்க? படைத்தல், காத்தல், அழித்தல் எழுதிட்டாங்க. அது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிடும் போது கூட நமக்கு அந்த ஞானம் முழுசாக புரியும் நமக்கு. சரி, ஓகே. அடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து ருண்டமாலை ருத்ரமாலை ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை சொல்கிறார் அப்பா. ருத்ரமாலை அப்படிங்கிறது வந்து பிரதர்ஸ் அப்படிங்கிறவங்கள குறிக்குது. அதாவது ஆத்ம ரூபத்தில் நம்மெல்லாம் சகோதர சகோதரர்கள் இல்லையா? பரந்தாமத்தில் இருக்கும்போது எல்லாரும் ஒளி புள்ளியாக இருந்தோம் இல்லையா? புள்ளி புள்ளியாக இருந்தோம் இல்லையா? அப்போ இங்கே உருவாக்கக்கூடிய ருத்ரமாலை கூட அதனுடைய நினைவு சின்னமாக தான் இருக்குதுன்னு சொல்கிறார் அப்பா. ஆத்ம ரூபத்தில் நம்ம எல்லாமே சகோதரர்கள், ஆத்ம சகோதரர்கள் அப்படிங்கிறப்ப நம்ம ருத்ரமாலை கணக்கில் வரோம். அடுத்து ருண்டமாலைன்னு சொல்கிறார். ருண்டமாலைனா இந்த காளி கழுத்தில் போட்டிருப்பாங்க அந்த எலும்பு கூடு மாலை.
அந்த எலும்பு கூடுன்னும் போது எப்படி தேகதாரிகளாக ஆயிடுறோம் இல்லையா? அப்படிங்கிறப்ப எல்லாருமே ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் சகோதரர்கள் அதாவது தேக ரீதியில் சகோதர சகோதரி சகோதரிகள் அப்படிங்கிறது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த கேட்டகரியில் வந்துடுறீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த மாலையோட உதாரணம் கூட உங்களுக்கு இந்த சமயத்தினுடைய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அந்த ஆத்மா எப்படி சரீரம் எடுக்குது, ஆத்மா ஒளிப்புள்ளியாக இருக்குது. இந்த உலகத்தில் தாயின் கருவறைக்கு வரும்போது ஒரு சின்ன பிண்டம் இருக்குது, அதில் ஆத்மா பிரவேசமாகி சரீரம் பெருசாகுது அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தாயின் கர்ப்பத்தை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பெரிய கர்மேந்திரியங்கள் எடுத்து இந்த உலக ட்ராமாவில் பார்ட்டு பண்ண வருது அப்படின்னு சொல்கிறார். அவங்கவுங்களுக்கான பார்ட்டு நிச்சயிக்கப்பட்டிருக்குது, அதுபடி தான் ஒவ்வொருத்தவங்களும் பார்ட்டு பண்ணுறாங்க. சூரிய வம்சத்தை சேர்ந்தவங்க சத்தியுகத்தில் வராங்க, சந்திர வம்சத்தை சேர்ந்தவங்க திரேதாயுகத்தில் வராங்க, துவாபர யுகத்தில் இந்த தர்ம பிதாக்கள் துவாபர யுகத்தில் வர வேண்டிய ஆத்மாக்கள் அவங்க வருவாங்க, கலியுகத்தில் வர வேண்டிய ஆத்மாக்கள் கலியுகத்தில் வருவாங்க. இது ட்ராமா அக்யூரேட் ஃபிக்ஸ் தான் எடுக்குது. அதனால் இவங்க அந்தந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்ட்டு பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து தேர்டு பாயிண்ட், அது உங்களுடைய கேரக்டர்ஸை பற்றி சொல்கிறாரு. உங்களுடைய நடத்தை எப்படிப்பட்டதாக இருக்கணும், தந்தையை இதயத்தை வெல்லணும்னா எப்படிப்பட்ட முயற்சியாளர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதில் குறிப்பாக ஃபஸ்ட்டு காம விகாரத்தை சொல்கிறார். காம விகாரத்தை வெல்றதுக்கான ஒரு பாயிண்ட்டும் சொல்கிறாரு. காம விகாரம் எப்படிப்பட்டதுன்னா எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நாம் உட்காந்துருக்க சரீரம் கூட எப்படிப்பட்டதாக இருக்குது. இப்போ ஆத்மாவான நான் உட்காந்துருக்கக்கூடிய என்னுடைய சரீரம் எப்படிப்பட்டதாக இருக்குது, ஒரு காம விகாரத்தால் உருவான சரீரமாக இருக்குது. அப்புறம் எண்ணம், மனசில் தோணக்கூடிய எண்ணம், அதில் வரக்கூடிய தேகதாரி தானே ஒரு எண்ணம் தானே வருது. தேகதாரின்னு எண்ணம் வந்ததுக்கப்புறம் தானே காம விகாரம் தூண்டப்படுது. அப்போ அந்த எண்ணத்தையே பாருங்களேன், தேகதாரி, அந்த தேகதாரி எப்படிப்பட்டவங்க, அதுவும் அவங்களும் காம விகாரத்தால் உருவான சரீரம் கொண்டவங்க தானே. அப்போ அந்த காம விகாரத்தால் உருவான சரீரத்தை போய் தொடணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு, தூய்மையற்ற விஷயம் இல்லையா? தூய்மையற்ற பொருளை யாராவது போய் தொட போவாங்களா? அதனால தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுமே காம விகாரத்தால் உருவான சரீரம் கொண்டவங்களாக இருக்காங்க. அப்போ எந்த தேகதாரியுமே தொடக்கூடாது, எண்ணத்தளவில் கூட தொடக்கூடாது. எண்ணத்தில் வந்தாலும் அவங்க காம விகாரத்தால் உருவான சரீரம் கொண்டவங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. ஈஸியாக காம விகாரத்தை வெல்ல முடியும்னு சொல்கிறார். அப்போ இந்த காம விகார சரீரத்திலேருந்து விடுபட்டு நாளைக்கு நான் யோக பலத்தால் உருவான சரீரத்துக்கு நான் போக போகிறேங்கிற நினைவில் இருங்க, அதுதான் உண்மையான யோகா அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீங்கள் எப்போவுமே இந்த காம விகாரம் வரும்போது மனதோட போய் போரிடக்கூடியவங்களாக இருக்கக்கூடாது, மனம் புத்தியோட போய் சண்டையிட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த எண்ணம் வந்துருச்சு, இந்த எண்ணத்தை விரட்டி அடிக்கணுமே அப்படி இப்படின்லாம் போய் மனதோட போராடிட்டு இருந்தீங்கன்னா மனசோர்வு அடைய அடையக்கூடியவங்களாம் ஆயிடுவீங்க. அப்போ நீங்கள் எப்போவுமே போர் வீரர்களாக ஆகாதீங்க, யோகியாக இருங்கன்னு சொல்லுவார். யோகியாக இருங்க, யோதாவாக மாறாதீங்கன்னு ஹிந்தியில் ஸ்டைலாக சொல்லுவார். அதனால் எப்போவுமே மனம் புத்தியோட போய் போராடிட்டு இருக்கக்கூடாது, யோகியாக இருக்கணும். இது காம விகாரத்தால் உருவான சரீரம், நாளைக்கு எனக்கு யோக பலத்தால் உருவான சரீரம் கிடைக்க போகுது. இது பிராமண சரி பிராமண ஆத்மாவாக நான் இப்போ இருக்கேன், முயற்சியாளனாக இருக்கேன். இந்த முயற்சியின் பலனா எனக்கு யோக பலத்தால்னா சரீரம் கிடைக்க போகுது தேவதா ரூபத்தில் அப்படின்னு இருக்கணும். அதுதான் உண்மையான யோகா அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் நடத்தையை பற்றி சொல்கிறார். உங்களுடைய நடத்தை கூட நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் நடத்தையின் மீது முழுமையான கவனம் இருக்கணும். தந்தை படிக்க வைக்கக்கூடிய படிப்பின் மீது முழு கவனம் இருக்கணும். ஒருபோதும் முரளியை தவற விடக்கூடாது. முரளியை தவற விட்டீங்கன்னா பாபா சொல்கிற ஸ்ரீமத்தோ இல்லை உங்களுக்கு வர குழப்பங்களுக்கான தீர்வுகளும் வேறு எங்கே கிடைக்கும்? உங்களுக்கு முரளியில் தான் கிடைக்கும். அப்போ முரளியை நீங்கள் படிக்கலைன்னா எப்படி தெரிஞ்சுக்கிடுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ முரளியை கண்டிப்பாக தினந்தோறும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமேலு எப்போவுமே நீங்கள் உண்மையானவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அழிவற்ற சர்ஜன் கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கக்கூடாது. அப்போ மறைக்காமல் இந்த விகாரத்தின் விஷயங்களோ எதை பற்றினாலும் ஓப்பனாக தந்தைக்கிட்ட சொல்லும் போது தான் அதுக்கேற்ற ஸ்ரீமத் தந்தை கொடுப்பார். அதன் மூலமாக அந்த விகாரத்தை வென்று நம்ம உலகத்துக்கு எஜமானராக ஆக முடியும். அப்போ தந்தைக்கிட்ட எதையாவது ஒரு விஷயத்தை மறைச்சிங்கன்னா அந்த விகாரங்கள் மனசுக்குள்ளே இருந்து உறுத்திக்கிட்டே இருக்கும், குற்ற உணர்ச்சிக்கும் ஆளாக்கும். அப்போ தந்தைக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா மனம் லேசாயிடும், நீங்களும் அடுத்து முயற்சி செய்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தந்தைக்கிட்ட இந்த சங்கம யுகம் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே மறைக்காதீங்க. அப்போ தான் தந்தைக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும், தந்தையின் இதயத்தை வெல்லக்கூடியவங்களாக இருக்க முடியும். தீவிர முயற்சி செய்து தந்தையின் இதயத்தை வெல்லக்கூடியவங்களாக ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சூப்பராக. அடுத்து here no evil, தீயதை கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். யாராவது தப்புன்னு தவறுமா பேசுனா கேட்டும் கேட்காம இருங்க. நீங்கள் இங்கே வாழும்போது எல்லாத்தையுமே சகிச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறார். சுகத்தையும் சகிச்சுக்கிடணும், துக்கத்தையும் சகிச்சுக்கிடணும், வெற்றியும் சகிச்சுக்கிடணும், தோல்வியும் சகிச்சுக்கிடணும், இகழ்ச்சியும் சகிச்சுக்கிடணும், புகழ்ச்சியும் சகிச்சுக்கிடணும், அவமானத்தையும் சகிச்சுக்கிடணும், மானத்தையும் சகிச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டு ரூபத்தில் தான் மாயை பிரவேசமாகும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இகழ்ச்சியை சகிச்சுக்கிட்டீங்க, புகழ்ச்சியை சகிச்சுக்கிட்டலாம் என்ன ஆகும்? எல்லாரும் புகழ்ந்து பேசும்போது அபிமானம் வந்துடும், எல்லாரும் இகழ்ந்து பேசும்போது அவமானம் ஃபீல் ஆகும். அதான் எங்கே அபிமானம் இருக்குதோ அங்கே அவமானம் ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுவார் இல்லையா? அதுபோல் இந்த அகங்காரம் ரெண்டு ரூபத்தில் வேலை செய்யும். எங்கே அகங்காரம் வந்துச்சோ அப்போ மற்ற எல்லா பூதங்களும் அடுத்தடுத்து பிரவேசமாகும். அதனால தான் இந்த உலகத்தில் வாழும்போது எல்லாத்தையும் சகிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் இருந்து தந்தை கடந்து இருக்கிறதுனால தான் அவருக்கு பேர் கடவுள்னு பேர். அதே போல் குழந்தைகளாகிய நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லா விஷயங்களும் கடந்து இருக்கும் போது தான் உங்களை மாஸ்டர் கடவுள்னு சொல்ல முடியும். அதாவது கடவுளுக்கு குழந்தைகள் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் வந்து வரதானம். தந்தைக்கு பேர் கருணை உள்ளம் உடையவர், குழந்தைகளாகிய உங்களுக்கு மாஸ்டர் கருணை உள்ளம் உடையவர்கள் அப்படின்னு பேர். யார் கருணை உள்ளம் உடையவர்களாக இருப்பாங்களோ அவங்களால தான் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியும், மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. தீமை செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவங்கள மன்னிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க மாஸ்டர் ஸ்நேக கடலாக இருப்பாங்க. ஸ்நேக கடலாக இருக்கக்கூடியவங்களுடைய இதயத்தில் எந்த ஒரு ஸ்நேகத்தை தவிர வேறு எந்த விஷயமும் அவங்க இதயத்தில் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். அவங்க மாஸ்டர் வள்ளலாக இருந்து எல்லாருக்கும் ஸ்நேகத்தையே கொடுப்பாங்க. ஏன்னா இந்த சமயம் செல்வத்தின் அவசியத்தை விட ஸ்நேகத்தின் அவசியம் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாருக்கும் ஸ்நேகத்தை கொடுத்து அனுப்பணும், யாரையும் வெறுங்கையோடு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு வரதானத்தில். அப்புறம் ஸ்லோகன் வந்து தீவிர முயற்சியாளராகணும் அப்படிங்கிற ஆசை வைங்க, அந்த ஆசையே உங்களை தீவிர முயற்சி செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். நல்லா கவனிங்க, தீவிர முயற்சியாளர் ஆகணுன்ற ஆசை வச்சா போதும், அந்த ஆசையே உங்களை நல்ல தீவிர முயற்சியாளராக ஆக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். Okay, thank you. Om Shanti.